பொதுவாக
வேணாம் வேணாம், டான்ஸ் ஆடுவார் அப்புறம்.
எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க?
சார், நான் சின்ன பிள்ளை டான்ஸ் ஆடிருக்கேன் சார்.
எஸ், ஆடுங்க சார்.
அதாவது மைக்கேல் ஜாக்சனுடைய அண்ணன்.
அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வரும்,
இல்லை, நாங்களும் ஆடுற மாதிரி இருக்குதா
ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வரும்.
நீங்க மாறுறது பத்தாது, நாங்களும் ஆட ஆரம்பிச்சிட்டோம்
அது ரியாக்ட் பண்ணுறதே இல்லை.
சார்?
சார்.
எனக்கே ஆடணும் போல இருக்கு சார்.
சீனா மியூசிக் போட சீனா மியூசிக் ஆடுது.
சார் அதான்
ஒரு ஹாங்காங் போனாங்க, ஹாங்காங் போனோம், ஹாங்காங் எல்லாமே ஒரு டிஸ்கோ ஆடி நான் ஒன்றே தான் போனாங்க.
ஆ, Hong Kong, Hong Kong. Okay okay.
எல்லாம் ஆடி இருந்தாங்க.
Ah
சரி, நானும் போட்டு நானும் ஆடுறேன், ஒன்றே ஆடுறேன்.
ah
எல்லாரும் நிப்பாட்டாங்க, நான் ஒன்றே தான் ஆடி இருக்கேன் சார்.
சோலோ.
நான் என்ன எல்லாம் பண்ணுறேன், நானும் போய் கீழே உட்காந்து எனக்கு ஒரு வெக்கமா போச்சு. என்ன
பாருங்க, இவர் கிளாஸ் மத்தவங்க எல்லாம் புதுசா இருக்காங்க, ஆடினான்னு வச்சுக்கோங்க.
இருங்க.
ஆ ஆ
அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு போட்டாங்க.
ஆ
இப்பதான் கிளாஸ் ஆரம்பிச்சாங்க.
நான் ஆடின பாட்டை திருப்பி போட்டு அந்த மேனேஜர் வந்து ப்ளீஸ் மேனேஜர் வந்து திருப்பி ஆடலாம் சொல்லலாம், ஆடலாம் சொல்லலாம்.
ஆ
அந்த ஒரு பாட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுவோம், ஒரு 1000 பேர் ஃபங்க்ஷன் பண்ணுவோம். அவர் ஒரு பெரிய ஃபேமஸ் ஆக்டர் வந்து அவர் பாட்டு பாடிருக்காங்க. ஏன்னா ஆடு ஆடு சொல்லி ஆடாங்க. நான் போய் ஆடினேன். யாரு? என் டாக்டர் கூட, அவர் 16 வயசு தான் ஆடினேன். பாட்டு நிப்பட்டல சார். யாரா நீங்க எங்கே அவரே பாட்டு.
அதே மாதிரி தாய்லாந்துல போட்டிங்ல எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. எங்கெங்க ஃபாரினர்ஸ். இவரு பேசாம ஒரு சீட்ல ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்கார்ந்தாரு. அவன் ஆட ஆட மியூசிக் போட போட இப்படி கண்ட்ரோல் பண்றாரு, இப்படி கண்ட்ரோல் பண்ண முடியல. எந்திரிச்சாரு பாருங்க, அந்த பிரைடு ஒத்தவர் நின்றாங்க. அப்படியே அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வாட்ச் என்னமா, அதாவது ஆட ஆரம்பிச்சுன்னா எல்லாம் நின்றுறாங்க.
அப்போ இனிமேல் அந்த பாட்டு போட வேணாம்.
அதெல்லாம் இல்லை சார், நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வருதுல்ல, அந்த ஃபீல்.
அதாவது இப்ப கிளாஸ் அப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு சேஞ்ச் வரதுக்காக சில பாட்டுகளை போட்டு
அதாவது மேடம், ரொம்ப பேர் ரொம்ப வெக்கப்படுறீங்க. வெக்கப்படுற அந்த ரூம்ல போயிட்டு கதவு சொந்தமா ஆடுறீங்க
கதை சாத்தி ஆடிட்டு இருக்கீங்க.
போட அந்த இமோஷன் ஃபீல போன மேடம்.
எமோஷன் போயிடும்.
ஆடும்போது ரத்தம் சூடு போகும், பிராணம் வருது, ரத்தம் ஓட்டம் வரும். அதாவது உங்க மைண்டை ஃப்ரீயா இருக்கும். நீங்க பிடிச்ச பாட்டு நீங்க ஆடுறீங்க, அந்த மியூசிக் நீங்க ஆடுறீங்க.
சரி.
இப்ப நீங்க பாருங்க சார், தமிழ்நாட்டுல வந்து ஒரு கோயில வந்து சாமி அழைப்பாங்க, கோயில சாமி அழைப்பாங்க. என்ன மியூசிக் மேடம் அது?
பம்ப இது அடி உடுக்கை.
உடுக்கை. உடனே ஆத்மா வருது பாத்தீங்களா?
ஆமா.
அந்த மியூசிக் அந்த ஃப்ரீக்வன்சி ஆத்மா வரும். சில பேர் எனக்கு விட்டு போவோம். ஆமா சார், அதே இப்ப உலகம் பூரா அந்த மாதிரி தான். நீ கியூபா போனா அவன் வேற மாதிரி ஆடி இருப்பான் கியூபா. அந்த மியூசிக் வந்துட்டு அந்த ஆத்மா வர்றது அந்த ஃப்ரீக்வன்சி. அதெல்லாம் தப்பான மியூசிக் தான் நீ கேட்கக்கூடாது. புரியுதா? ஏதோ ஆத்மா வரும். நீங்க மட்டும் ஆடல, உங்க சுத்தி ஆட மேடம். புரியுதுங்களா? Okay, so dance is very good for emotion. Okay, சரியா? அதான் நீங்க 18 பாட்டுல பாத்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து கோவிட்ல ஆடி படம் அனுப்புனாங்க. ஏன்னா அந்த டைம் ஆடினாங்க, கோல்டு வாட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
எல்லாம் ஆடி சார், எனக்கு கோல் பண்ணுங்க சார், கோல் பண்ணுங்க சார், எல்லாம் வந்து கேட்டாங்க. இதான் ஆடி சார், இதான் எல்லாமே டான்ஸ் பண்ணுங்க, ஃப்ரீயா இருங்க. யாரும் நிப்பாடுங்க. தமிழ் இருக்கா போனீங்களா? ஆடினா ஒரு பெரிய தப்புன்னு நினைக்கிறாங்க, தப்புன்னு நினைக்கிறாங்க பாருங்க. பரதநாட்டியம் ஆட முடியுமா? அது கிளாஸுக்கு போயிட்டு இது வாங்கிட்டு ஸ்டெப்ஸ் போட்டு எவ்வளோ டைம் இருக்கு பாருங்க.
இதெல்லாம் ஆடி காட்டுறாங்க.
ஆமா, எல்லாம் ஆடுவாங்க சார்.
இல்லை இல்லை, ஆக்சுவலி மைண்டு ரிலாக்ஸ் ஆகுது சார்.
எல்லாராலும் முடியாது சார். அதை ட்ரைனிங் பண்ணோம், அது எடுக்கிறது எவ்வளோ டைம் இருக்கும். இப்படி இப்படி பண்ணோம் சார், இப்படி இப்படி பண்ண போவோம், அது எவ்வளோ டைம் இருக்கு அதை செய்யறதுக்கு.
தமிழ்ல பத்மினி அம்மா அருமையா ஆடுவாங்க.
ஆமா சார், எல்லாரும் அவங்க ஆட முடியுமா? எல்லாரும் ஆடணும் சார்.
சார் ஆக்சுவலி
அவங்க ஆட பார்த்தா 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 நம்மளும் ஆடணும் சார்.
இல்லை சார், இந்த ஆடினா மைண்டு ரிலாக்ஸ் ஆகுது சார். உண்மையில மைண்டு நல்ல.
Yes, of course, definitely. எல்லாம் செய்யணும், எல்லாமே ஆடணும் சொல்றோம். Okay, right. Okay, இன்னைக்கு என்ன கிளாஸ் நடக்குது?
இன்னைக்கு மாடல் 5 5 முடிஞ்சுதா?
சரி, 6 ஆகுது
6 6.
இல்லை, இப்போ 7 போயிடும். இல்லை, முடிஞ்சாச்சு போல, 6 முடிஞ்சாச்சு சார்.
First class
ஏன்னா நிறைய இன்னொரு ஏற்கனவே.
கோரா கிளென்சிங், இடா பிங்கலா மேடம், கோரா கிளென்சிங், இடா பிங்கலா ஹீலெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
ஆமா சார், ஆமா, அதெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம் சார். அதெல்லாம்
ஆமாம், அதான் இது வேற ஃபுல்லா.
ஆ,
இது வந்து இமோஷன்ஸ். இமோஷனால நம்ம உடம்பு குணப்படுத்தாம இருக்குது. இமோஷன் என்ன மாதிரி இமோஷன்?
நான் ஏன் தான் பொண்ணா பிறந்தனோ, நான் எப்பதான் சாவணும், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என் புருஷன் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறான், எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடந்துருக்குது,
எஸ் எஸ் எஸ். அதான் இதுதான் உங்களோட பிரஸ்ட் கேன்சர், இதுதான் உங்களோட ஃபைப்ராய்ட்ஸ். இங்க தான் வந்து லேடிஸ் ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். யூட்ரஸ், ஃபைப்ராய்ட்ஸ், பிரஸ்ட், இதெல்லாம் முத முத வர மேடம்.
ஃபர்ஸ்ட் இந்த எண்ணங்கள் தான் காரணம் அப்படிங்கிறார் சார்.
அந்த எண்ணங்கள் எப்படி கண்டுபிடிக்குது? எதனால நம்ம கண்டுபிடிக்கணும்? கண்டுபிடிச்சா அந்த எண்ணங்களை மாற்றினாதான் சில எண்ணங்கள் ஊறி இருக்கும், சின்ன பிள்ளைங்க ஊறி இருக்கும். அதாவது தமிழ்நாட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கிறோம்.
பொம்பளை பொண்ணு
சரி, உங்க ஃபேமிலி ஹாப்பியா இருப்பாங்களா?
எங்க ஹாப்பியா இருக்க மாட்டாங்க.
ஏன் ஹாப்பியா இருக்க கூடாது?
பொம்பளை குழந்தை பிறந்துட்டா அதை பெருசாக்கி அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து காசு செலவாகும், பண்ணி வாங்கணும், பார்க்க முடியாது, செஞ்சுக்க முடியாது.
அதே ஒரு இமோஷன், சின்னதுல இமோஷன். சில பேர் நம்ம பொம்பளை பிள்ளை ஏன்டி பொம்பளை பிள்ளைன்னு அது ஒரு அலட்சியமா பார்ப்பாங்க. ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறக்குது, என்ன நடக்கும்?
வீட்டு பக்கம் வர மாட்டாங்க சார். நிறைய பேர் வந்து அந்த ரெண்டாவது குழந்தை பொம்பளை குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய பார்க்க கூட வர மாட்டேங்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்காங்களா மேடம்?
பாதி வழியில அப்படியே தூக்கி போயிடுறாங்க சார்.
இருக்காங்களா? இருக்காங்களா மேடம்? அந்த மாப்பிள்ளை வீடு வரக்கூட மாட்டாங்க.
குழந்தைய திருப்பி போட்டு சத்து போயிடும். திருப்பி போட்டுருவாங்க, மூச்சு விடாம
சார் அதெல்லாம் இருக்கு சார். ஆமாங்க சார், இருக்கு சார்,
போட்டுருவாங்க சார்.
சரி சார்,
இருக்கு சார்.
கள்ளிப்பால் ஊத்துவாங்க.
சார் கள்ளிப்பால்.
எஸ் எஸ்
ஆமா சார்.
நார்த்ல கேள்விப்பட்டிருக்கேன்,
இல்ல சார்,
சார், இங்கே நிறைய பேர் இருக்காங்க சார்.
ராஜஸ்தான்ல பண்ணுவாங்க மேடம். அந்த மாதிரி அந்த ஊரு மறந்த ஊரா மாறிடுச்சு.
சார் அந்த மாதிரி கொல்றதுனால தான் மொத்தமா பேன் பண்ணிட்டாங்க. என்ன அது என்ன குழந்தை கண்டுபிடிக்காம இருக்கு ரூல்ஸ் கவர்மெண்ட் முதல்ல ஆ.
சரி, அந்த பிறந்து வந்து இல்ல? அப்ப என்ன பண்ணுவாங்க குழந்தை?
குழந்தை திருப்பி போட்டுருவாங்க.
ஒரு படம் இருக்கு மேடம், ஒரு படம் இருக்கு மேடம் உங்களுக்கு.
தமிழ் படம்.
கருப்பாய், அந்த பொண்ணு பேர் கருப்பாய்,
கருத்தம்மா.
கருத்தம்மா,
ஆ,
கருப்பம்மா,
கருத்தம்மா
கருத்தம்மா.
பாத்தீங்களா?
அந்த படத்துல காட்டுவாங்க.
அந்த புள்ளை கொண்டு போய் விட்டுருவாங்க. இவர் கொண்டு போய் டாக்டரா மாத்தாரு. திருப்பி வந்து அந்த ஃபேமிலி வந்து காப்பாற்றுவாங்க, அவங்க அப்பா காப்பாற்றுவாங்க.
அவங்க அப்பா
இதெல்லாம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பொண்ணு குழந்தை கூட நல்லபடியா வரணும்னு சொல்லி காட்டுறாங்க. யாரும் ஃபாலோ பண்றாங்க மேடம்? எல்லாம் சினிமா மாதிரி பார்த்தா சினிமா மாதிரி பார்த்துட்டு போயிருங்க, அவ்வளவுதான். இது சினிமா கருத்தை சொல்லி கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறாங்க மேடம்.
சீர்திருத்த படங்கள், சீர்திருத்த படங்கள்
ஏன் மேடம், அந்த காலத்துல மலேசியால சீனாங்க பொம்பளை பிள்ளைங்க பார்க்க மேடம் கொல்ல மாட்டாங்க, வேண்டாம்னு கொடுத்துருவாங்க,
தத்து கொடுத்துறது
அது
சும்மா கொடுத்துருவாங்க. எடுத்துட்டு போகணும் பொம்பளை பிள்ளைங்க. யாரு கொடுப்பாங்க? சைனீஸ் வேண்டாம்னு சொல்லுவாங்க, தமிழன் எடுத்துருவாங்க.
ஓஹோ.
பொம்பளை பிள்ளைங்க அந்த புள்ள வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், சீன பச்சை கலர் இருக்கும், தமிழ் கொஞ்சம் வரும், பேரு தமிழ் பேரு பெருசா அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க கல்யாணம் பண்ணி புள்ள பார்க்கும்போது கூட புள்ள வந்து மலாய்க்கிற புள்ள மாதிரி வரும், நேரம் வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். அந்த தமிழை கல்யாணம் பண்ணுவாங்க, இவங்க சீன புள்ள. ஆனா தமிழ மைண்ட் எல்லாம் சொன்ன தமிழன் தான். இந்த கல்யாணம் பண்ணும் போது சார் பிள்ளைங்க மலாய்க்கிற மாதிரி புள்ளை மாதிரி பாருங்க. யாரு நேபாள் மாதிரி பிள்ளைங்க பாருங்க. அந்த கலர் வந்து மாறி வரும், கருப்பா இருக்காது, மஞ்சள் இருக்காது, நடுவில் வரும், கோப்பி மாதிரி வரும். அந்த கோப்பியில பால் கலப்பா அந்த மாதிரி இருக்கும், அது கோப்பி சுசு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும். Because colour வந்து மாறி வரும். ரொம்ப பேர் அந்த மாதிரி இருக்காங்க. இப்ப வந்து கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அந்த காலம் இப்ப பொம்பளை புள்ளையும் நல்லா ஒரு அடிக்குது, அவங்க வச்சுக்கிறாங்க இப்போ.
அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுனால அவங்க வச்சுக்கிட்டாங்க.
ஆமா, இப்ப அந்த மாதிரி மேடம் ராஜஸ்தான் வந்து எவ்வளவு குழந்தைங்க நாங்க போகும்போது மேடம் ஹீல் பண்ண போயிட்டு அவ்வளவு குழந்தைங்க வருது, எல்லாம் 3 நாள் குழந்தைங்க வருது மேடம். 3 நாள் செத்து போன குழந்தைங்க வருதுங்க, ஆத்மா வருதுங்க. எஸ், போய் பாருங்க, லைஃப்ல எவ்வளவு லைஃப் பண்ணியிருக்காங்க. இந்த லைஃப்ல போனா அவங்க பார்க்க சொல்லுவேன், இவ்வளவு குழந்தைங்க வருதுங்க, இவ்வளவு தற்கொலை பண்ண ஆத்மாங்க வருதுங்க, எல்லாமே எனக்கு மேடம். எங்க போவாங்க? அவ்வளவுதான். நீங்க நினைக்கிறீங்க நான் போயிட்டு நான் கர்மாதி பண்ணிட்டேன் எல்லாம் போறாங்க. யாரு போறா? எத்தனை ஆத்மா பண்ண போகுது? நீங்களும் நினைச்சிக்க வேண்டியதான். அப்புறம் ஒரு ஒருத்தர் இது பண்ணுங்க. எங்க மாமா ஒருத்தர் பாருங்க, பயங்கரம் இது என்னையே எங்கேயும் சேர்த்தாரு, என்னையே எங்கேயும் சேர்த்தாரு மேடம்.
நிதி
எங்க மாமா அவர் போய் ஆன்டிபியில ஜாயின் பண்ணிட்டாரு. என்னை கல்யாணம் பண்றது. செத்து போன பிறகு என்னை திரும்பி கூட பார்க்க முடியல. செத்து போனா தெரியும் யார் யாருன்னு, உங்க லைட் உங்களுக்கு தெரியும். செத்து போறவங்க யாரும் தெரியாது மேடம். செத்து போன பிறகுதான் ஆத்மா வந்து லைட்டை அவர் திரும்பி பார்க்க முடியல தனியே.
உடல் இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா யாரும் பார்க்க முடியாது.
மேடம் இதான் மேடம், இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க பாக்குறீங்க ரைட்டா?
உடல்ல இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா பொதுவா நான் பார்க்குறேன்.
என்ன பாக்குறீங்க?
நான் சிவா சார் அப்படி பார்க்குறேன், டீஷர்ட்டை பார்க்குறேன், இந்த மைக்கை பார்க்குறேன், பார்க்குறேன், டான்ஸை பார்க்குறேன், எல்லாம் பார்க்குறேன்.
டீச்சரை பாக்குறீங்க, வேற முடிச்சார பாக்குறீங்க, வேற என்ன பண்றீங்க? இப்ப செத்து போயிருக்கீங்க,
மைக் மைக்
போயாச்சு.
அப்ப என் ஓரா பாப்பீங்க,
செத்தப்புறம் தான் ஆறா கண்ணுக்கு தெரியும், மற்றவங்க ஆறாலாம் ஒரே பாயிண்ட்.
அப்பதான் ஓரா பாப்பீங்க. கருப்பு வெள்ளை லைட் அப்ப தெரியும் மேடம். ஆனா டூ லேட், டூ லேட்.
Clairvoyance. முன்னாடியே பார்த்துக்கணும்.
இல்ல பார்க்க முடியாது மேடம். எல்லாத்தையும் நம்ம அனுசரிச்சு போறோம். இந்த மாதிரி தான் நடக்கும். You can't too late to come back and say மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன்.
sir இப்போ நான் செத்து போயிட்டேன்னா இங்க உட்காந்து ஆறாலாம் பார்க்க முடியும் என்னால.
பாருங்க மேடம், அவர் பயங்கரம் தேவாரம் படிக்கிறவர், பயங்கரம் தேவாரம்.
நான் தேவாரம் படிக்கிறேன், படிச்சிருக்கேன். இப்போ நான் செத்து போயிட்டேன்,
அதே போட்டு திரும்பி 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 படிக்கிறீங்க.
தேவாரத்தையே திருப்பி திருப்பி
ஆமாதான் என்னது போட்டு படிச்ச பரவாயில்ல. தேவாரம் யார் போட்டு படிக்கிறீங்க? யார் தேவாரம் படிப்பா?
தேவாரம் திருவாசகம் யார் படிக்கிறது?
யாரும் படிக்கலையே.
நாங்களாம் மாறிட்டோம் சார்.
நான் சொல்ல மாட்டாங்க,
ஆமா, சொல்றது வெக்கப்படுறாங்க.
நான் பயப்படுறாங்க.
சார் இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்ததுன்னு பிரச்சனையே கிடையாது. இனிமே நம்ம எப்படி இருக்கணும் மட்டும் முடிவு பண்ணுங்க.
சரி, யாராவது தேவாரம் தெரியுமா?
ஓட்டு பாரு சார், உண்மை மட்டும் தான் சார் பேசுவோம்.
போய் பேசாதீங்க.
pvh உட்காந்து
நான் நம்பல.
சார், சினிமா பாட்டு கேளுங்க சார், சொல்லுவாங்க.
சினிமா பாட்டு கேளுங்க சொல்றாங்க.
ஆ
என்ன சார் தெரியுமா உனக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சொல்லு, தெரியும் சொல்லு.
ஏய் மாட்டிக்காதப்பா.
இருங்க, என்ன மேடம்
திருவாசகம்.
இரு இரு, வரமாட்டேங்குது.
வர மாட்டேங்குது.
புல்லாகி பூடாகி
இரு உட்காரு. பாத்ரூம்
மிஸ்டர் வாசகம், அதான் திருவாசகம். மிஸ்டர் வாசகம், மிஸ்டர் வாசகம், திருவாசகம்.
இல்லை சார், எனக்கு அதான் தெரியாது சார். எனக்கு இதெல்லாம் யாரும் கற்றுக் கொடுக்கல சார். நான் ஃபாலோ பண்ணேன். ஆமாம் சார். சரி, இங்கே வந்து எல்லாம் போட்டு ஓகே பாருங்க. சொல்லுங்க.
புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லாய் வசுரராய் முனிவராய் தேவராய் வல்லா முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான்.
முனிவராயி தேவராயி, அப்புறம்
கல்லா
யார் யார் என் பெருமான்? யார் என் பெருமான்? விஷ்ணுவா, பிரம்மாவா, முனீஸ்வரரா?
சிவன் சிவன்
நின்னே போச்சா?
பாரு, மேல பாரு, யோ மேல பாருங்க.
இங்க கேமரா பார்க்கலாமா?
சார்
அங்க இங்க பார்க்கலாமான்னு பார்த்தா அது வரல.
இது திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கீங்க மேடம்.
நீங்க
ஓ, அது நின்று போச்சு.
சார், இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, திருப்பி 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 சொல்ல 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 இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் போயிட்டு ஸ்டக் ஆயிட்டு.
கனெக்ஷனே நின்று போச்சு.
Shut up.
அப்படின்னு இனிமே வாய் திறக்க மாட்டேன். தெய்வீக நெருப்பு மட்டும் சொல்லுவேன்.
எப்படி சொல்லு?
நான் தெய்வீக நெருப்பாக இருக்கின்றேன். நான் இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கின்றேன். என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. என் ஆன்மா இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கிறது. நான் தெய்வீக நெருப்பாக இருக்கின்றேன். நான் இறைவனின் நான் ஒளி, நான் ஒளி, பிரகாசிக்கும் ஒளி, தெய்வீக ஒளி.
நான் போடு, நான் போடு, நான் நான்
நான் அதிக சக்தி வாய்ந்த ஒளி.
அதீத சக்தி வாய்ந்த ஒளி.
நான் இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கின்றேன். என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன்.
நான் இறைவன் தூய்மையாக வாழ்கின்றேன்.
என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. என் ஆன்மா இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கின்றேன்.
நான் சொல்றேன் சார், நீங்க
நான் ஒளி, நான் ஒளி, நான் ஒளி.
இது உங்களுக்கு,
I am that I am, I am that I am, I am that I am.
இது உங்களுக்கு, உங்களோட உங்க படைச்ச
இறைவன்.
இறைவன், உங்களோட ஆத்மா படைச்சது. இந்த உடல் யார்? அப்பா அம்மா, பச்சை தாயும் அப்பாவும்.
ஆமா,
இந்த ஆத்மாக்கு
இறைவன்.
இறைவன்.
Father of my soul. உங்க பாடிக்கு வந்துட்டு அம்மா அப்பா. இந்த பாடி யார் காப்பாத்துறது? மூச்சு, காற்று, இயற்கை.
இயற்கை, இயற்கை, இயற்கை.
அந்த இயற்கை சம்மந்தப்பட்டா உங்களோட இதுல திருவாசகத்துல
இல்ல இல்ல, பஞ்சபூதமும் வருது இல்ல, அந்த வரியில வருது இல்ல, பஞ்சபூதமும் வருது.
அது பூதம்.
இயற்கை, இயற்கை சம்பந்தப்படுது இல்ல.
ஏன் இயற்கை பூதம் பார்த்தீங்க? பூதம் யாரும் ஸ்ரீ துப்பா ஒரு பூதம் வருவார், மட்டும் கொடுத்துருப்பாரு.
அல்லாவுதீன் அற்புத விளக்கு.
சும்மா எல்லாம் பூதம் பூதம் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ். இதை செய்யுங்க சார். இயற்கை நன்றி சொல்லுங்க, சும்மா படிக்காதீங்க. ஒரு மரத்தை பார்த்து என் ரொம்ப நன்றிமா, உங்களால எனக்கு எவ்வளவு நல்லது இருக்கு, நான் சாப்பிட்றேன், அதை செய்யுங்க. உடனே எல்லாம் வரும் மேடம். புரியுதா மேடம்? சும்மா தான் டைம் வேஸ்ட். எங்க மாமா கூட டைம் வேஸ்ட் பண்ணாரு.
ஆமா, வீடியோ கூட பார்த்தேன். வீடியோ நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இந்த நீங்க சொன்னது வீடியோ சொல்லிக்கிறேன், வீடியோல பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா, பாத்தீங்களா மேடம்?
அது தமிழ்லையும் போட்டிருக்காரு.
இப்ப தெரியாது. என்னைக்கு நீங்க உடலை விட்டு போறீங்களோ அப்ப தெரியும். நீ செஞ்சுதான் உண்மையிலே. பேரூர் மேடம், பேரூர் போவோம். பேரூர் சவுத் அமெரிக்கா. அவன் சொல்லுவான் பச்சை மாமா. யாரு மேடம்? பச்சை மாமானா பூமி தாயே, அதை சொல்லுவாங்க அவங்க பச்சை மாமா. ஆனா வெள்ளைக்காரன் வந்து கிராஸ் போட்டான். என்ன சார் என்ன போட்டான்? வெள்ளைக்காரன் வந்துட்டு கிராஸ போட்டான். எந்த கிராஸ்
சிலுவை.
அவன் போட்டான். எல்லாம் அத்தை விட்டுட்டீங்க ஒரு சிலுவை. அவன் அங்க உட்காந்துருக்காரு. அவர் என்ன பண்ண முடியும் அவரால்? அவரே அவரை காப்பாற்ற முடியல. எப்படி காப்பாற்ற போறாரு? நம்ம எப்படி பார்க்குறீங்க? போய் சொல்லிடாதீங்க. வந்து ஒரு கரெக்டாக பண்ணுவாங்க, உங்களை பிடிச்சி எல்லாம் உள்ளுக்கு போட்டுருவாங்க. லைவ்ல தான் அது இருக்கட்டும். என்ன மேடம்? வேற பாஸ்டர்ஸா? அவங்க தான் ரத்தம் குடிக்கிறாங்க, ரத்தம் குடிக்கிறாங்க.
ஆமா, ரத்தம் நிறைய ஆடு வதை பண்ணி ரத்தம் குடிக்கிறாங்க.
சரி, இன்னொரு சந்தேகம்.
அதாவது மேடம், கொரோனா வந்துட்டு நம்ம கண்ணை திறந்துச்சா?
இல்ல, திறக்கல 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 திறக்கல.
திறக்கவே இல்லையே. Amman shutdown, Sivan shutdown, Sakthi shutdown, Kali shutdown, mosque shutdown, Tirupati shutdown, Baba shutdown.
pvh மட்டும் தான் ஆக்டிவ்.
Think பண்ணுங்க மேடம், நல்லா திங்க் பண்ணுங்க. இயற்கை காண்கிறவங்க உங்களுக்குலாம் இதெல்லாம் நீங்க தப்பு பண்றீங்க, எவ்வளவு காசு ஸ்பெண்ட் பண்றீங்க, எவ்வளவு இது இயற்கை எவ்வளவு யூஸ் பண்றீங்க. இதெல்லாம் நம்ம என்ன வந்துச்சு சார்? ஒரே கிருமி கண்ணுக்கு தெரியாத கிருமி காத்துல வந்துச்சு மேடம், தும்மல வந்துச்சு. அந்த மாஸ்க் போட்டு நீங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த லாஸ்ட்ல போய் எவ்வளவு பேர் செத்து போனாங்க, எத்தனை மில்லியன் உங்க நாடுல அழகா இறங்கிடுச்சு. என்ன மேடம், கோவிட் வந்து அழகா இறங்கிடுச்சு. உங்க பிரதமர் ஓபன் கும்பமேளா என்ன சொல்றாங்க madam? Open Kumbh Mela, we are free from COVID. திறந்தாங்க. எத்தனை மக்கள் போனாங்க கும்பமேளா. அப்ப ஏறிச்சு மேடம் கோவிட். சொல்லி யாராவது கேட்டீங்களா இயற்கைய? இந்த மேடம் அப்படி ஏறி மேடம் அந்த மயனை எரிக்கிற கட்டம் இல்லை. அவ்வளவு பேர் செத்து போனாங்க நியூ டெல்லியில, நார்த்ல எல்லாம் போனாங்க மேடம்.
கொஞ்சம் பின்ன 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 எடுத்துங்க சார்.
ஆத்துல போனாங்க, என் கர்மம் போகணும்.
சேர் பின்ன எடுத்துங்க.
விஜயகாந்த் கூட இடம் விட்டார். விஜயகாந்த் கூட இடம் விட்டார். கோவிட்-19 இந்த பணத்தை புதைக்கிறதுக்கு இடம் விட்டார், இடம் விட்டார்.
ஆமா மேடம்,
பாட்டு
மேடம் அவரே போய் பார்த்தேன். உங்க கேப்டன் வீட்டுக்கு போனேன் மேடம். ஆனா உள்ளுக்கெல்லாம் கெட்டு போச்சு, தண்ணி போட்டு என்ன பண்ண முடியும்?
பேக் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடிக்கடிக்கு வரும், அடிக்கடிக்கு வரும்.
நைட்ல போனா மேடம், அவங்க வைஃப் இருக்காங்க பாத்தீங்களா, ரொம்ப நல்லவங்க. அந்த டைம்ல எனக்கு தோசை போட்டு கொடுக்குறாங்க, 11 மணி தோசை போட்டு கொடுத்தாங்க மேடம். சீரியஸா சொல்றேன் மேடம்.
உட்கார வச்சேன். அவர் வந்தாரு, இப்படி வந்தாரு.
ஆமா, அவர் நிறைய
என்ன மேடம் பண்ண தெரியும்? உள்ளுக்கெல்லாம் கெட்டு போச்சு மேடம். ஸோ ப்ளீஸ் உடலை பார்த்துங்க. அந்த குழந்தைங்க போட்டு எல்லாம் தண்ணி தான். ஆமா மேடம். அப்புறம் எவ்வளோ நைட்டி பற்றி வந்திருக்கோம்.
அவர் நான்வெஜ் நிறைய சாப்பிடுவார்.
ஆமா மேடம், நல்லா அளவாக தான் சாப்பிடணும் மேடம்.
நான்வெஜ் அவர் நான்வெஜ் நிறைய சாப்பிடுவார்.
ஆனா அந்த வீட்டு அன்னைக்கு வந்து மேடம் அவங்க ஆட்டுக்கு தான் வச்சிருந்தாங்க தோசைக்கு. நான் சுத்தம் சாப்பிட அப்புறம்
ஆ ஆ
சும்மா தோசை மட்டும் சாப்பிட்டு வந்தேன் மேடம். அப்ப இப்ப சாப்பிடுவோம் மேடம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம உடம்ப பார்த்துக்கணும் மேடம். எல்லாரும் உடம்ப பார்த்துக்கணும் மேடம். அப்பேற்பட்ட பணக்காரன் கூட எல்லாம் தின்ன முடியாது மேடம். இந்த உடல்ல பணக்கார பேங்கிஸ்ல, பணக்கார கிட்னில, அதே கிட்னி தான் மேடம். சும்மா தண்ணி கூட என்ன பண்ணாவும், என்ன தண்ணி போட்டாங்க, கிட்னி போவோம், லிவர் போவோம், எல்லாம் போயிடும் மேடம். நம்ம தான் பாதுகாக்கணும். இன்னைக்கு போனா மேடம் இந்த ஹோட்டல்ல அந்த லேடியை பார்த்தேன், புதிக்கா லேடியை பார்த்தேன் மேடம்.
ஆமா,
வீடியோ எடுத்திருக்கேன். என்னை பார்த்தோன்னே செருப்பு கழட்டி வராங்க. ஏன் செருப்பு கழட்டி கேட்டேன்?
ஆ மரியாதை.
மரியாதை. ஒரு செருப்பு பார்க்க ஒரு மரியாதை நம்ம மக்கள். ஆமா இல்லையா மேடம்?
ஆமா ஆமா ஆமா.
நம்ம கோயில் போகும்போது செருப்பு கட்ட போவோம். ஆனா கிறிஸ்தக்காரன் செருப்போட உள்ள போவோம். நம்மளுக்குலாம் ஒரு மரியாதை. ஒரு இடத்துக்கு போகும்போது சரி ஏற்ற மாதிரி அந்த செருப்பு வந்து பல இடத்துல மிதிச்சு வருது. ஆட்டு போய் மதிச்சிருக்கோம், நாய் போய் மதிச்சிருக்கோம், அதுக்கு அதனால நம்ம உள்ளுக்கு ஃபுல்லா போவோம். ஆனா முஸ்லிம்ஸ் சுத்தமா போவாங்க மேடம். யார மசூதிக்கு போயிருக்கு? யார் மசூதி போயிருக்கீங்க? யார் போயிருக்க?
நான் மசூதி நான் கூட போயிருக்கேன்.
எந்த மசூதி? தர்காவா மசூதியா? தர்கா வேற, மசூதி வேற.
அஜ்மீர் போயிருக்கோம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை. அவன் சார் காயை எங்க வரைக்கும் கழுவோம்,
ஆமா, கழுவுறத நானும் பார்த்தேன்.
காலை ஃபுல்லா கழுவோம்,
ரவிச்சந்திரன் சார்,
ஆமா, கழுவுனாங்க.
காலை கழுவோம், மூஞ்சில அப்பதான் உள்ளுக்கே போவோம்.
ஆமா, கழுவுறத பார்த்தேன்.
திரும்ப மேடம் அவ்வளவு கிளீனா போவாங்க அவங்க. நம்மளால செருப்பு கட்டி தண்ணி சும்மா அப்படி ஊத்திட்டு கலக்கல விழுந்து போவோம். அவன் ஃபுல்லா அங்க வரைக்கும் கழுவாங்க சார். ஃபுல்லா காதெல்லாம் கழுவாங்க அவனுங்க. சுத்தமா போவாங்க. அங்க போனேன் நான், எத்தனை மசூதி போயிருக்கேன் மேடம். ஈரானுக்கு போயிருக்கேன், ஈராக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் போகும்போது செருப்பை வந்து பையில கொடுத்துருவாங்க. பிளாஸ்டிக் பை இருக்கும், அந்த பையில போட்டு தான் நீங்க வைக்கணும்.
ஓ,
திரும்ப மேடம் அப்ப வரும்போது எடுத்து கொடுத்துருவாங்க. அவ்வளவு கீழே இருப்பாங்க அவங்க. கிளென்லிங்ஸ் தான் முஸ்லீம் தான். பால் தின்ன மாட்டாங்க, தூக்க மாட்டாங்க.
இங்க வேணா துப்புறாங்க.
சார்,
முஸ்லீம் பால் தின்னுவாங்களா?
இல்ல இல்ல, இங்க நம்ம ஆளுங்க, நம்ம ஆளுங்க.
அதான் சார் ஒரு சிஸ்டமே இல்லைல்ல.
நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன். இதுக்கு அர்த்தம் எனக்கு புரியுது.
அது உங்களுக்கு சரிங்க.
இறைவனின் விருப்பத்திற்கேற்ப நான் தூய்மையாகிறேன். இறைவன் என்ன விரும்புறாரு?
சரி மேடம். மேடம் அப்பா அம்மா கை தூக்குங்க. அப்பா அம்மா, நீங்க அப்பா இருக்கு, அம்மா உங்க பிள்ளைங்க இருக்க, கை தூக்குங்க மேடம்.
அப்பா அம்மா,
சரி, உங்க பிள்ளைங்களை நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
நம்ம குழந்தைகிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? நல்லா படிக்கணும்,
சரி, நேர்மை, உண்மையா, வேற. அதாவது மேடம் நான் சுருக்கமா சொல்றேன், என்னோட நல்லா இருப்பாங்க.
என்னை விட என் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பேரண்டும் நினைப்பாங்க. கரெக்டா?
அதான் அதான் மேடம்,
எஸ். நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைங்க படக்கூடாது, அதை விட நல்லா
அதுதான் வந்து இறைவன் எதிர்பார்க்கிறவங்க இது என்ன மாதிரி ஆகணும்,
இறைவன் அது மாதிரி என்கிட்ட ஓ அவரை மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
என்ன மாதிரி ஆகணும். I am the beauty, I am the beauty God desires.
இன்ன வரைக்கும் யாருக்காவது அர்த்தம் தெரியுமா?
இறைவன் வந்து ஒரு ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ஏமாத்தாதீங்க, நல்லதா பாருங்க, நல்லதா கேளுங்க, நல்லா சிந்திச்சுங்க. யார் கத்து கொடுத்தா? புத்தர்.
புத்தர். ஆமா ஆமா.
ஓ, என்னையாட்டும் நல்லா இருங்கன்னு சொல்றதுதான் நீங்க இறைவன் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்க்கை.
ஓ,
அந்த ரூல்ஸ் புத்தர் மட்டும் தான் சொல்லிட்டு போனார் மேடம். புத்தர் மட்டும்.
இதை புத்தர் சொன்னாரு. கரெக்ட் சார்.
அவர் கடவுளை பத்தி பேசவே இல்லை. நீங்க எல்லாம் பண்ணுங்க, அந்த கடவுள் கனெக்ஷன் வரணும் உங்களுக்கு. தான் பேசுவோம். சும்மா போயிட்டு இந்த கோயில் அந்த கோயில் பாலை ஊத்திக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு ஒன்ன மாதிரி இல்லை, எல்லாம் மாமூல். என்ன மேடம் மாமூல் கொடுக்குற கடவுளுக்கு
மாமூல்
மாமூல் தெரியுமா மேடம்? ஒரு போலீஸ் பிடிக்கிறோம், தப்பு பண்ணிட்டீங்க, என்ன பண்ண பண்றீங்க? எல்லாத்தையும் கொடுத்துதான் பாக்குறீங்க, கொடுத்தா விட்டுருவோம், சரியா? புரியுதா மேடம்? ஆனா உண்மையானவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன மேடம்? அதான் இது, அதான் pvh. I am the beauty God desires. என் ஆத்மா தெய்வீக நெருப்பாக இருக்கின்றது. என் ஆத்மா இறைவன் விருப்பப்படி என் ஆத்மா தூய்மையா இருக்குது. ஏன்னா மேல நேரம் போயிடும். சும்மா அங்க போய் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்க கூடாது. எங்க மாட்டிக்க போறீங்க? வாயின் ஷாப் போவீங்க.
கோயிலுக்கு போயிடுவோம்.
அந்த மாஸ் படம் திரும்பி போய் பாருங்க.
இல்ல
என்ன மேடம், அதை படமா பார்க்காதீங்க, ஒரு அறிவா பாருங்க.
மாஸ் படம்.
என்ன காமிக்கிறாங்க அந்த படம்? அப்கோர்ஸ் கொஞ்சம் மசாலா அங்க இருக்கு, ஆனா எல்லாம் ஆட்டம் மாட்டிட்டு உட்கார்ந்துருக்கு. அதான் உண்மை. எப்படி அந்த படம் எனக்கு தெரியல மேடம். இதான் கற்றுக் கொடுக்குது. சொத்து மாட்டிக்கிட்டு மாஸ் மாஸ் தான் சார்,
மாஸ் மாஸ் என்கிற மாசிலாமணி.
மாஸ் படம். அவர் ஹீரோ நடிப்பாரு, சூரியன் நடிப்பாரு.
MASSா?
அவருக்கு திடீர்னு ஒரு இது வந்துடும், ஃப்ரெண்ட்ஸ் செத்து போயிடுவான். ஆனா அவரை பார்க்க முடியும். இதான் Clairvoyance. மேடம் வாங்க, ஏறி மேல வாங்க வாங்க. நேற்று நைட்டு வந்தாங்க, நேற்று வந்துட்டு போனாங்க. அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க. வாங்க, உங்க வீடு என்ன நடக்குது, உங்க கண்ணு என்ன தெரியுது, நல்லா சொல்லுங்க.
சோல்ஸ் தெரியும்.
என்ன சோர்ஸ் மேடம்? என்ன மாதிரி சோர்ஸ்?
தலையெல்லாம்
தலை இல்லாம. நெக்ஸ்ட்
ரத்தம் ஒழு.
ரத்தம் ஓடி வீடு வரும்,
இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ட்ரெஸ்ஸோடு வரும்.
ட்ரெஸ்ஸோட வரும்,
விமன் சோல்ஸ் வரும், சில்ட்ரன் சோல்ஸ் வரும், children souls.
விமன் சோர்ஸ் வரும், பிள்ளைங்க source
Sometimes they speak, பேசுவாங்க.
பேசுவாங்க. என்ன பேசுவாங்க மேடம்?
நான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
இருக்கேன், இங்கதான் இருக்கேன்.
அனிமல்ஸ் வருவாங்க
அனிமல்ஸ் வருவாங்க. என்ன மாதிரி animals madam?
sir, lion, tiger,
Tiger, lion,
sometimes பூச்சி எல்லாம் வரும்.
பூச்சிங்க. சரியா? இதான் Clairvoyance.
அனிமல் பார்க்க.
கண்ணுக்கு தெரிய விடும். சில பேர் காதுல கேட்பாங்க, Clairvoyance. சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க, ஏதோ வந்திருக்கு போச்சு பேசுறது, அது Clairvoyance. இந்த மாதிரிலாம் வந்து சில பேரால முடியும். நான் ஒரே கேள்வி கேட்டேன், உங்க வீட்டுல ரொம்ப நெகட்டிவா இருக்கு சொன்னேன். வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னு கேட்டேன். என்ன சாமி கும்பிடுறான்னு கேட்டேன். என்ன சாமி கும்பிடுறாரு உங்க வீட்டுக்காரரு?
சுடலை மகாராஜா, சுடலை மகாராஜா, மயான சிவன்.
சுடலை மகாராஜா வீட்டுக்காரர் மயான சிவன்.
மயான சிவன். சிவன் வேற எங்க வேணும் இருப்பாரு?
மயானம்.
என்ன இருப்பாரு? நீங்களாம் ஒரு கல்ல பாத்திர கூடாது மேடம். ஒரு ரவுண்டா கல்ல பாத்திர கூட வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணுவீங்க. என்ன சார்? கங்கா போங்க, கங்கா போங்க. அந்த ஆத்துல ரொம்ப தூரம் ஆத்து வரும். அந்த கல்லு வந்து சுருண்டு சுருண்டு ரவுண்டா இருக்கு மேடம்.
ஆமா, ஆ.
அந்த மாதிரி அந்த இரோஷன் சுசு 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 ரவுண்டா இருக்கு மேடம். அப்படியே வந்தா புடிச்சு போட்டுட்டு ஒரு போட்டு சாமி கும்பிடுது சிவன்.
சால கிராமம், சால கிராமம், சால கிராமம்.
ஆமா, போதும் மேடம். அந்த மாதிரி அவங்க கும்பிட சாமி வந்து சுடுகாடா இருக்கிறவங்க என்ன மாதிரி வெளியே வரும்? நான் கேட்ட கேள்வி இது வந்து.